இன்னைக்கு கீரை போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 200 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை நான் 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு சிறுகீரையை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, 6 காஞ்ச மிளகாய் பொடிச்சு வச்சிருக்கேன், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. நீங்கள் இதில் தட்டி வச்ச பூண்டு கூட சேர்த்துக்கலாம். கடலை பருப்பில் இருக்க தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மாவு நல்லா கலந்தாச்சு. இதை குட்டி குட்டி போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாம். அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு எடுத்துடலாம்.